அவக்கோடா அவக்கோடா வந்து சேலட் தோல் உரித்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு தக்காளி, கொத்தமல்லி, வெங்காயம், ஒரு பாதி லெமன், எல்லாமே பாதி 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 வெங்காயம், பாதி தக்காளி, பாதி லெமன். இது வந்து அவக்காடோ தோல் உரித்து வச்சுருக்கேன். அவக்கோடா மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சோண்டு சால்ட்டு, கொஞ்சமாக பெப்பரு, கொஞ்சோண்டு சீரகத்தூள் போட்டுக்கிறேன். இப்போது இந்த வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கிறேன். இது அப்படியே எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சோண்டு லெமன், இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து ப்ரெட்டு உள்ளே ஸ்டஃப் பண்ணி கொடுக்கலாம். சப்பாத்தி, நான் இதெல்லாம் ஸ்டஃப் பண்ணி கொடுக்கலாம். சாலட், அவக்கோடோ சாலட் செஞ்சு பாருங்கள்.